இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு வீடியோல நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காசாவிலும் காசாவுக்கு வெளியும் வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். முதல் காசாவை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஆக்ஸ்போர்ட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப காசா அப்படிங்கிறது ஒரு 40 கிலோமீட்டர்னு சொல்றாங்களா, அந்த 40 கிலோமீட்டர்ல முதல்ல வந்து மக்கள் பரவலாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப போர் நடக்கிறதுனால வடக்குல இருந்து தெற்க வந்தாங்க, தெற்குல இருந்து அப்படியே வந்து ரஃபாக்கு வந்துட்டாங்க. அப்படி எல்லாருமே ஒரு சைடாக வந்து ஒதுக்கப்பட்டாங்களா. அதனால காசாவில் இருக்கக்கூடிய 3ல 2 பகுதி மக்கள் வந்து காசாவுடைய 5ல 1 பகுதியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இப்ப காசால வந்து 24 லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா அதுல 2 பங்கு அப்படிங்கும்போது 14 லட்சம் மக்கள்லாம் வந்துருவாங்க. அந்த 14 லட்சம் மக்கள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தா காசாவுடைய அந்த ஒட்டுமொத்த பரப்பளவுலயே 5ல 1 பங்குல மட்டுமே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு நெரிசலான பகுதி எங்கேயுமே இல்லை. காசாவே ரொம்ப சின்ன பகுதி, 24 லட்சம் மக்களுக்கே அது பத்தாத பகுதி தான். அங்கவே பாத்தீங்கன்னா மேல மேல வந்து வீடுகளெல்லாம் கட்டி அப்பார்ட்மெண்ட்டாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த 40 கிலோமீட்டர் அவங்களுக்கே பத்தாது, 24 லட்சம் மக்களுக்கே. ஆனா அது இல்லாம இப்ப அதுல ஒரு 14 லட்சம் மக்கள் என்ன இருக்காங்க, ஒரு 5ல 1 பகுதிக்கு வந்திருக்காங்கன்னா அவ்வளோ ஒரு நெரிசலான பகுதியில அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அது ரஃபா பகுதியாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு அறிக்கை இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. இதே சமயத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஜப்பான்ல இருக்கக்கூடிய நாகசாக்கி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஹிரோசிமா நாகசாக்கி முதல்ல அணுகுண்டு வீசப்பட்ட இடம். அமெரிக்கா போய் என்ன பண்ணாங்க, இன்னைக்கு இவ்வளோ வந்து ஜனநாயகத்தை பத்தி எல்லாம் பேசுறாங்களே, அந்த பயங்கரவாதியை என்ன பண்ணாங்கன்னா அன்னைக்கு வந்து ஹிரோசிமா நாகசாக்கி மேல போய் குண்டை போட்டு வந்தாங்க. அங்க எத்தனை மக்கள் இறந்து போனாங்க, அதுவும் 74,000 பேர் ஒரே நேரத்துல கொல்லப்பட்ட அநியாயம் அந்த நேரத்துல நடந்துச்சு. அவங்களும் பதிலுக்கு தாக்குதல் பண்ணாங்க ஜப்பானும். ஆனா அது ஒரு அணு ஆயுத தாக்குதலாக இல்ல, ஒரு சாதாரண தாக்குதலாகத்தான் இருந்துச்சு. அது நடந்தது பார்த்தா 1945ல. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வருடமும் அதை நினைவுபடுத்தி அமைதி மாநாடு ஒன்று அந்த தேதியில நடத்துவாங்க. இப்ப இந்த வருஷமும் வந்து நாகசாக்கியில இருந்து அந்த அமைதி மாநாடு நடக்குது. அதுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் போய் என்ன பண்ணுவாங்கன்னா இன்விடேஷன் கொடுப்பாங்க. வாங்க, உலக நாடுகள்லாம் வந்து அமைதியா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், யாருமே வந்து என்ன பண்ணக்கூடாது, வன்முறையை கையில எடுக்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் அவ்வளோ பேத்த வந்து ஒரே நேரத்துல 74,000 பேத்த வந்து இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க பூண்டுகள் கூட விளையிறது கஷ்டமா இருக்குது. அங்க இருக்கக்கூடியவர்கள் இன்னுமே குறையோட தான் பிறந்துட்டு இருக்காங்க. அங்க யாருமே வாழ முடியாத ஒரு இடமாக மாத்திருச்சு. இப்படி ஒரு நிலைமை இனி வரக்கூடாது எந்த நாட்டுக்குமேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி வந்து போய் எல்லா நாடுகளுக்குமே வந்து அழைப்பு கொடுக்கப்படுது. அதுல இஸ்ரேல்கிட்ட வராங்க. இஸ்ரேல்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாகசாக்கியுடைய தூதர், நீங்க வந்து காசாவுல அமைதியை நிலைநாட்டுங்க, இப்ப நீங்க அங்க செஞ்சுட்டு இருக்கீங்களே அந்த போரை நிறுத்துங்க, அந்த இன அழிப்பை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அழைப்பை கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு அவர்களுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்பே கொடுக்கல, நீங்க வர்றதுக்கு தகுதி இல்லாத ஆளு, அதனால நீங்க வர வேண்டான்ட்டாங்க. இஸ்ரேலுக்கு அந்த மாநாட்டுக்கான அழைப்பு கொடுக்கல. ஆனா அந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன, அமைதி வந்து நிலவணும் இந்த உலகத்துல, நாங்க அழிக்கப்பட்ட மாதிரி வேற யாரும் அழிக்கப்படக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னைக்கு கண் முன்னாடி வந்து ஹிரோசிமா நாகசாகிக்கு மேல போட்ட குண்டுகளை விட அதிகமான எடை கொண்ட குண்டுகள் வந்து காசால போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அங்க வந்து இப்ப கண் முன்னாடி 35,000 மக்கள் இந்த 7-8 மாசத்துல வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நீங்க இவ்வளோ இனப்படுகொலையாளர்களா இருக்கீங்களே, அதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. நல்லா பிஞ்ச செருப்பால அடிச்ச மாதிரி வந்து அவர்கள் செய்த காரியம் இருக்குது. ரொம்ப முக்கியமா இதற்கு ஒரு விஷயம் இருக்கு. இங்க வந்து இத்தனை பேர் கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு மேல எல்லா உலக நாடுகளுடைய எதிர்ப்பே அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதா இப்படி ஜப்பான் வந்து வெளிப்படையா வந்து செஞ்சுட்டு போறதுக்கான ஒரு காரியமாகவும் இருக்கு. ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் இவர்கள்லாம் வந்து ரொம்பவே பலமான ஆட்கள், இவர்களெல்லாம் நேர்ல வந்து இப்படிலாம் யாரும் செஞ்சுட்டு போக முடியாது. அப்படி செஞ்சுட்டு போறாங்க, அழைப்பை கொடுக்காம அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறாங்க. உலகத்துக்கே அமைதி வேணும், ஆனா இந்த அமைதி மாநாட்டுல இந்த பயங்கரவாதிகளை நாங்க வந்து சேர்த்த முடியாதுன்னா சொல்றாங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே இஸ்ரேலை தனிமைப்படுத்திட்டு இருக்கிறதுனால அந்த தைரியத்துல அவங்களும் வந்து இதை முன் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லாமே இந்த மீடியா தான். மீடியால தான் எல்லா விஷயமும் கொண்டு போய் சேர்த்துறதுனாலதான் இன்னைக்கு 8 மாசமாவும் அந்த விஷயத்தை பார்க்கறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம இத்தனை நாள் பேசியிருப்போமா? இத்தனை நாள் பேச மாட்டோம். எல்லா அநியாயம் வந்தாலும் அது அவ்வப்போது வந்து முடிவு பெற்றும். ஆனா இந்த தடவை வந்து என்ன இருக்கு, மீடியாவிலேயே பெரும் கவனத்தை ஈர்த்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் போராக தான் இருக்குது. ரீசெண்டா கூட என்ன சொன்னாங்கன்னா, யூடியூப்லயே ஆகட்டும் இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கம் எடுத்துக்கிட்டா அதிகமாக பகிரப்படக்கூடிய ஒரு விஷயம்னா அது காசாவுடைய பாலஸ்தீன் வார் சம்பந்தமா தான். இஸ்ரேலும் பாலஸ்தீனும் அடிச்சு கொள்றதுதான் வந்து இஸ்ரேலுக்கும் நடுவுல இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் தான் நம்பர் 1 ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதாவது 8 மாசமா ஒரே விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னா அப்ப எல்லாரும் அதை தான் கவனிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாரும் இன்னைக்கு சோசியல் மீடியால இருக்காங்க. அப்ப உள்ளக்குள்ள போறவங்க எல்லாருமே அதை தாண்டி தான் போயாகணும். அதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு மாணவ மாணவிகள்லாம் வந்து ரோட்ல இறங்கி வந்து அமெரிக்கால எல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பார்வையெல்லாம் போய் இப்ப காசானா என்ன, அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ்னா யாரு, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் எப்படிப்பட்டவங்க, அதுக்கப்புறம் பாலஸ்தீன் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, வெஸ்ட் பேங்க்னா என்ன, எல்லாமே தனித்தனியா தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே. இது வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும் கிடையாது, முஸ்லீம்களுக்கு இப்பதான் தெரிந்து கொள்ள முடிஞ்சு, முஸ்லீம்களுக்கே இப்பதான் வந்து தெரிந்து கொள்ள முடிஞ்சுங்கிற அளவுக்கு நம்முடைய வரலாறுகள் அனைத்துமே வந்து இப்பதான் இந்த 8 மாசமாக வெளியாகி கொண்டே இருக்குது. ஏன் வந்து இவ்வளோ இஸ்லாத்தை முடக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட ஏன் இப்படி வந்து ஈவிரக்கம் இல்லாம இந்த யூதர்கள் கொல்றாங்க, இவர்கள்லாம் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள்னு சொல்லி மக்களை இன்னைக்கு வந்து எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த காசா போர் நடந்திருக்கு. அதனால அவர்கள் தனிமைப்படுத்தப்படுறாங்க. அதை கொண்டு வந்து மற்ற நாடுகளும் என்ன பண்றாங்க, தைரியமா எல்லாருமே இவங்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இவங்களை ஒதுக்குறதுனால நமக்கு ஒரு நஷ்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து யுத்த நிறுத்தம்னு ஒண்ணு போயிட்டு இருக்கே, அது என்னதான் ஆச்சுன்னு பார்த்தா இந்த யுத்த நிறுத்த கோரிக்கைக்கு ஆதரவு பெற்றுக்கொள்வதற்காக ஐநாவுடைய கவுன்சில்லையும் வந்து அமெரிக்கா வந்து முறையிட்டு இருக்காங்க. அதாவது ஐநாவும் சொல்லுது, ஐநாவும் இதுல சேர்ந்துட்டாங்க, அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நாங்க சொன்னாவோ இஸ்ரேல் சொன்னா மட்டும் அவங்க கேட்க மாட்டாங்க, அப்ப ஐநாவையும் சேர்த்திக்கலாம், அவங்களும் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா முயற்சி பட்டுட்டு இருக்கு.
முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, முன்னாடி கொண்டு வந்த தீர்மானம் தான் இது அப்படிங்கக்கூடிய விதத்துல உறுதியாச்சுன்னா கண்டிப்பா போர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுல நிறைய விஷயங்கள் வந்து ஹமாஸுக்கு சாதகமாக இருந்துச்சு, அதனாலதான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுல முக்கியமா நிரந்தர நிறுத்தம் வரும், முழு படைகளை பின்வாங்கிறது வரும், அதுக்கப்புறம் வந்து காசாவை கட்டி எழுப்புறதுல வரும், அதுக்கப்புறம் சுதந்திரத்தை அறிவிக்கிறதுல வரும். இந்த நான்குமே அதுல வந்து இடம் பெற்றுருந்துச்சு. அந்த நான்கும் இதுல இடம் பெற்றிருக்கா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வியை ஹமாஸ் எழுப்பிட்டு இருக்காங்க. அதுதான் இதுதான் அப்படிங்கறத வந்து எங்களுக்கு தெரிவிங்க, அதுக்கு எங்களுக்கு வந்து கண்ணார நாங்க பார்க்கணும், நீங்க பேசுறத நாங்க காதார கேட்டா மட்டும் நம்ப முடியாது, கண்ணார பார்க்கணும், அப்படி ஒரு ஒப்பந்தத்தை கொடுங்க, அதுலதான் நாங்க கையெழுத்தும் போடுவோம் அப்படிங்கிறதே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதை செய்யாததை விட்டு போட்டு இவங்க ஐநாட்ட போறேன்னு சொல்லிட்டு எங்கெங்கயோ போயிட்டு இருக்காங்க. அந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறதே வந்து பெரும் சந்தேகமா தான் இருந்துட்டு இருக்கு இதுவரையும். இதுக்கு நடுவில் நம்ம நேத்தே பார்த்திருப்போம், ஈரான் தரப்புல இருந்து அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த ஒப்பந்தத்துல எல்லாம் நம்பிக்கையே இல்லை, அவங்கள்ட்ட வந்து நீங்க சமாதானத்துக்கே போயிடாதீங்க, அவங்கள அடிச்சு விரட்ட வேண்டிய ஆளு அப்படிங்கிற மாதிரி தான் ஈரான் தரப்புல இருந்து பேசிக்கொள்றாங்க. இதை பத்தி வந்து பார்த்தா கத்தார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கத்தாருடைய அமீர் அவர்கள் தெரிவிக்கிறாங்க, இந்த போர் அப்படிங்கிறது பிரச்சனை போயிட்டே இருக்குதா, இந்த போர் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையில மட்டும்தான் முடியுமோ தவிர சண்டை இதற்கு தீர்வு கிடையாது. நீங்க சண்டை போட வரையும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பெருசாயிட்டு தான் இருக்கும், இது முற்று பெறாது. அது ஹமாஸ் தரப்புலையா இருந்தாலும் சரி, இஸ்ரேல் தரப்புலையா இருந்தாலும் சரி, சண்டை போட்டு கடைசியா ஜெயிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கக்கூடிய விஷயமே இந்த ரெண்டு தரப்புலையுமே இல்லைங்கிறத வந்து கத்தார் வந்து நோட் பண்ணி சொல்றாங்க. சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நீங்க பாலஸ்தீனத்த விஷயத்த அப்படியே விட்டுறலாம், ஓரங்கட்டிடலாம், நீங்க நினைக்க நினைக்க அந்த விஷயம் பெருசாகும், வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு உலகமே அவங்களதான் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க இதுல வந்து சமாதானத்துக்கு வாங்க அப்படிங்கிறதை வந்து கத்தார் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா கத்தார் தான் வந்து மத்தியஸ்தரம் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவுல இருந்த எஜிப்ட் கூட வந்து பார்த்தா இப்ப தற்காலிகமா பிரச்சனையின் காரணமாக வந்து உள்ள வர்றதில்லை. அங்க இருக்கக்கூடிய பிலடெல்பியா காரிடோர் அதை வந்து கைப்பற்றுறதுக்காக இஸ்ரேல் முயற்சி பண்ணிட்டு இருந்ததுல அங்கிருந்த ராணுவத்தை சுட்டதுல வந்து அவர்கள் வந்து கோபம் அடைந்திருக்காங்க. அதனால இவங்களுக்குள்ளேயே இப்ப வந்து எஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுலயே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அவங்க வந்து நாங்க எதுக்கும் சம்மதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு எஜிப்ட் வந்து இஸ்ரேல்கிட்ட முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறனால அவங்க வந்து பெருசா எதுவும் பேச்சுவார்த்தையிலே பங்கு பெறது எல்லாமே வந்து கத்தாராகத்தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து பார்த்தா இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் வந்து பார்த்திருக்காங்க. நமக்கு தெரியும், ஒரு மாசத்துக்குள்ள வந்து பார்த்தா ஹெலிகாப்டர் கிராஷ்ல வந்து ரைசி அவர்களும் இறந்தாங்க, அதுக்கப்புறம் அப்துல்லா அவர்கள் வெளியுறவு அமைச்சராக இருந்த அவரும் இறந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு போஸ்ட்ல வந்து தற்காலிகமா இருந்துட்டு இருக்கிறது இவர் தான். இவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா வந்து இவங்களை வந்து பார்த்து சந்திச்சு பேசியிருக்காரு. ஹமாஸ் தலைவர்களை எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியம் இருந்திருந்தா ஹிஸ்புல்லாவுடைய தலைவரை வந்து பார்த்து பேசியிருக்காங்க. ஏன்னா ஹிஸ்புல்லா தான் இன்னைக்கு வந்து போர் விஷயத்துல வந்து வெளியிருந்து அதிகமாக உதவக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்காங்கிறதுனால அவங்களையே சந்திச்சு பேசியிருக்கிறதாக அவங்க சொல்றாங்க.
அதுலயும் இப்ப என்ன நிலைமையில வந்து ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்கன்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக இதுவரையும் வரலாறு காணாத அடியை வந்து நார்த் இஸ்ரேல் வந்து இப்போது வாங்கி கொண்டிருக்கு. 100க்கும் மேற்பட்ட ஏவுகணை நேற்று ஒரு தினம் மட்டுமே ஏவிருக்காங்க. நேத்தே பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய நியூஸ்ல எல்லாம் வீடியோ வந்துருச்சு. இப்போ நீங்க போனீங்கன்னா தெரியும், 1 இல்ல 2 இல்ல 10-15 வீடியோக்கள் வந்து லைன் அல்ஜசீராலெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஃபுல்லா அங்க இருக்கக்கூடிய காடு பகுதி மரம் எல்லாமே தீப்பிடிச்சு எரியுது. அங்க நம்ம சொன்னோம் அது வந்து மலை பிரதேசமா இருக்கும் வடக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஏரியால தான் வந்து என்ன பண்றாங்க, ஹிஸ்புல்லா தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய செடி மரம் கொடி எல்லாமே எரிச்சுது. வெயில் காலத்துடைய கடைசியாக இருந்துட்டு இருக்கா, ஒரு சின்ன தாக்குதலானா கூட பெரிய அளவுக்கு தீ பிடிச்சிருது. இப்ப நேத்தெல்லாம் மணிக்கணக்கா, நேத்தெல்லாம் 5-6 மணி நேரம் போராடிலாம் வந்து தீயை அணைக்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த பகுதியில மக்களே இருக்க முடியாத நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா வந்து ரஃபா தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் செய்தது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவர் ஷேக் நைம் காசிம் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இஸ்ரேலோடு ஒரு முழு நீள போருக்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணுதுன்னா, இப்ப நடுவு பகுதினா வந்து இப்ப ஜூன் மாசமா ஜூன் 15ஆம் தேதி போர் தொடக்கிறதுக்காக வந்து தயாராகிட்டு இருக்கிறதாக வந்து தகவல் வெளியே வந்திருக்குது. லெபனானுடைய ஊடகங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அபிஷியல்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, நடு பகுதியில போர் ஆரம்பிக்கப்படும், இஸ்ரேல் வந்து லெபனானை நோக்கி தாக்குதல் செய்ய போறாங்கன்ட்டு. அதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களும் சொல்றாங்க நாங்களும் முழு நீள போருக்கு தயாராக தான் இருக்கோன்ட்டு. கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு தான் நஷ்டமாக மாறும், இஸ்ரேலுக்கு தான். அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே அவங்க தோத்துருக்காங்க, இவ்வளவு அடி வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் இவர்கள்ட்ட என்னென்ன ஆயுதம் இருக்குதுன்னு கூட ஹிஸ்புல்லாட்ட இருக்கிறத பத்தி தெரியாதவங்களுக்கு. அப்படி இருந்தும் வந்து இப்ப காசாலே சமாளிக்க முடியாத படைகளை வைத்துட்டு ஆட்கள் பத்தாம இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்து ஹிஸ்புல்லா பக்கம் வந்து போர் தொடங்குனாங்கன்னா இன்னுமே அவங்களுடைய தோல்வியை உறுதிப்படுத்தி கொடுத்துரும். அடுத்து அல் கசாம் படை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா எப்பயுமே வந்து அவங்க தாக்குதல் செய்யறதெல்லாம் வந்து காட்டுவாங்க, ஏவுகணை வீசுறதெல்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு இஸ்ரேலை நோக்கி அவங்க ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க, அதை காட்டுறாங்க. ஆனா அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கப்பு வந்து வச்சிருக்காங்க. அதுல வந்து அது ஒரு காஃபி கப்பு. கப்னா வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப் தான். நம்ம வந்து கடையில எல்லாம் போய் குடிச்சோம்னா, ஒரு பிராண்டடான காஃபி ஷாப்ல போய் நம்ம காஃபி வாங்கி குடிச்சோம்னா எப்படி வந்து கப் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான கப் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அங்க ஏவுகணை தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. செஞ்சுட்டு அப்படியே வந்து என்ன பண்றாங்க, லோட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஏவுகணையில லோட் பண்ணணும், அது வெடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, காஃபி எடுத்து குடிச்சுக்கிறாங்க. அதை வந்து அவங்களே வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது மூலமாகவே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பங்கர் மூலமாக வெளியே போறாங்க வராங்க எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் கூட போராளிகளுக்கு அங்க எல்லாமே கிடைச்சிட்டு தான் இருக்குதுங்கிற மாதிரி புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்ப என்னதான் வந்து இஸ்ரேல் ராணுவம் மேல முற்றுகையிட்டாலும் கீழே அவர்களுடைய ராஜ்யம் நடந்து கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.